ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மீன ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி கால புருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாவது ராசி, முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, உடம்புல வந்து பாதத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வெளிநாடு வெளி மாநிலத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மோட்சத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் வந்து இருக்கிறார். மூன்றாம் இடத்துக்கு உங்கள் ராசி அதிபதி வந்து போயிருக்கிறது வந்து முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, மனோதைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் அண்டை வீட்டாருடைய சப்போர்ட்டு கிடைக்கணும் அப்படின்னா அந்த மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெறும்போது தான் வந்து அந்த அண்டை வீட்டாருடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கேந்திரத்தில் தான் இருக்கிறார். ஜூலை ஏழாம் தேதி வந்து அவர் கடகத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அப்போ உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போகிறது வந்து ஒரு யோகமான அமைப்பு தான், ஒன்றும் தப்பு இல்லை. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து கடுமையாக வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு அவரே வந்து பத்தாம் அதிபதியாக ஆவார். உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் வந்து குரு பகவான் தான். உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவரும் வந்து பலம் பெற்றிருக்கிறார். இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்பு. எப்பவுமே வந்து ராசியாதிபதி வந்து பலம் பெற்று யோகாதிபதி, முக்கியமான யோகாதிபதி வந்து மீன ராசிக்காரங்களுக்கு வந்து முக்கிய யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் வந்து ரெண்டாம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். பொருளாதார முன்னேற்றங்கள் வந்து ஏற்படுறது, குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறது, பண வரவுகளில் வந்து எந்த ஒரு தங்குதடையும் இருக்காது, பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் பண்ணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு நல்ல பலமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். குடும்பத்துக்குள்ளே வந்து புதிய நபர்கள் வந்து இணையிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து ஏற்படுத்தும். அதாவது மனைவி குழந்தைகள் வந்து குடும்பத்துக்குள்ளே இணையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் இந்த செவ்வாய் பகவான் வந்து ஜூலை பதிமூணாம் தேதி வந்து மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சியாகி உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் கூட வந்து இணைவார். இது வந்து ஒரு குரு மங்கள யோகம்ங்கிற ஒரு அமைப்பை வந்து பெறும். அப்படிங்கும்போது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ராசியாதிபதியும் தனாதிபதியும் இணைகிறது வந்து பொருளாதார முன்னேற்றம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
அவங்க இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பத்தாம் அதிபதியாக வருவார், இவர் ஒன்பதாம் அதிபதியாக வருவார். இவங்க ரெண்டு பேரும் இணையிறது வந்து தர்ம கர்மாதிபதி அமைப்பு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் வந்து உண்டு. அதன் அடிப்படையில் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். தர்ம கர்மாதிபதிங்கிற ஒரு யோகம் வந்து ஏற்படுறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு சுகாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஐந்தாம் இடத்துல வந்து அமர்றது வந்து ஒரு நல்ல யோகம்னே வந்து சொல்லலாம். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் திரிகோணத்தில் வந்து அமர்றது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தும். ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் வந்து கேது பகவான் அமர்றது திருமண தடைகளை ஏற்படுத்தினாலுமே குருவுடைய பார்வை வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக அவங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து ஏழாம் வீட்டை வந்து பார்வை செய்யறதுனால திருமண அமைப்புகள் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். மீன ராசிக்காரங்களுக்கு வந்து நீண்ட நாளாக திருமணத்தில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அதெல்லாமே விலகி திருமண அமைப்புகள் வந்து கூடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதனும் வந்து பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால திருமண அமைப்புகளை வந்து கூடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. காதல் பண்ணிட்டு இருக்கிற மீன ராசிக்காரங்களுக்கு அந்த காதல் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால ஆல்ரெடி திருமணமான மீன ராசிக்காரங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. குருவுடைய பார்வை வந்து அந்த பிரச்சனையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து பலம் பெற்றிருக்கிறார், குரு பார்வை இருக்குது. அப்படிங்கும்போது பிரச்சனைகள் வந்து எல்லை மீறி வந்து போகாது. கணவனாக இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போங்க, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவர்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது வந்து சிறப்பு. அப்புறம் வந்து நிறையா பேர்த்துக்கு வந்து அந்நியத்தில் வந்து திருமணம் முடியறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். சொந்தத்தை, ஏன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அந்நியத்தில் வந்து திருமணம் வந்து அதிகமாக முடியறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு வந்து மூன்றாம் அதிபதி அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவரும் வந்து பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜூலை ஏழாம் தேதி வந்து அவர் மிதுனத்தை விட்டு கடகத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ஏழாம் அதிபதி ஏழாம் வீடு எல்லாமே பலம் பெறும்போது சுக்கிரனும் வந்து பலமாகும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். திருமண வயதில் இருக்கிற மீன ராசிக்காரங்களுக்கு அந்த வரன் வந்து கூடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் வந்து ஐந்தாம் இடத்துல வந்து ரெண்டு சுபகிரகங்கள் அமர்றதுனால நீண்ட நாளாக வந்து திருமணமாகி குழந்தை பிறப்பு ஏற்படாத மீன ராசிக்காரங்களுக்கு அந்த குழந்தை பிறப்பு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஏழரை சனிங்கிற ஒரு அமைப்பில் முதல் ரெண்டரை வருடம் வந்து விரயச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு நடந்துட்டுருக்குது. அதனால் மீனராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளும் எடுக்காதீங்க. அப்புறம் ஜாமீன் போடுறது, அப்புறம் ஒருத்தருங்களுக்கு வந்து ஜாமீன் போடுறது, பணம் வாங்கி கொடுக்கறது, நகையை வந்து கடனாக கொடுக்கறது, அப்புறம் வாக்குறுதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தை வந்து கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி தேவையில்லாத கொஞ்சம் கொண்டு போய் சிக்கலில் வந்து விட்டுருவார். அப்புறம் வந்து வேலைக்கு வந்து வேலை வாங்கி தரேன்னு யாராவது சொல்லும்போது அவங்கள நம்பி பணம் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதில் மெயினாக வந்து சந்திர திசையோ சந்திர புத்தியோ இல்லை சனி திசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா கட்டாயம் வந்து யாரையும் வந்து நம்பக்கூடாது. வேலைக்காரங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து எதுவுமே வராது. நீங்கள் வந்து மீனராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்கள் நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு வந்து ஒரு டைம் வந்து வரும். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சி உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்களுக்கெல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சி நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நீங்கள் கவனமாக முடிவு எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்ன இருந்தாலுமே வந்து உங்கள் ராசியாதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இவங்க எல்லாமே கொஞ்சம் பலம் பெற்றிருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களுக்கு நன்மையான பலன்களே வந்து அதிகமாக நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.